ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நாம் பருகிக் கொண்டிருக்கிறோம். போன எபிசோடில் சுவாமி எப்படி அவரோட அத்தியந்த பக்தர், அவர் பாட்டுக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாட்டோட ரொம்ப எளிமையான வாழ்க்கையோட தீட்சையெல்லாம் வேறு வாங்கிட்டு ஆன்மீகத்தில் நிறைய சந்தேகங்களோட க்ஷேத்திராடனங்களாக அலைஞ்சுட்டே இருந்தார்னு பார்த்தோம். அதுக்கு அவங்களை கூப்பிட்டு அவருக்கு தரிசனம் கொடுத்து அவருடைய எல்லா விதமான சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்து அவரை ஆன்மீகத்தில் முன்னேற்றுகிறார் அப்படின்னு பார்த்தோம். இந்த எபிசோடில் ரொம்ப விசேஷமாக ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்கலாம். நம்ம பரோடா மன்னர் வந்து மால்ஹரா கெய்க்வாட்னு பேர். அவர் வந்து இவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டுட்டு எப்படியாவது சுவாமியை நம்ம ஊருக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறார். ஆனால் அவர்கிட்ட பக்தி இல்லை, ஒரு வினயமாக சுவாமியை போய் நம்ம கூட்டின்னு வரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இல்லாமல் நம்ம ஒரு பெரிய ராஜா அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தோட அவர் என்ன சொல்கிறார், ஒரு அனௌன்ஸ் பண்ணுறார். அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை யார் போய் கூட்டின்னு வராங்களோ அவங்களுக்கு நான் பெரிய தொகை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதை கேட்ட உடனே அவங்க சபையில் இருக்கிற ஒருத்தர் வந்து தாத்தியா சாஹேப்னு அவர் உடனே சொல்கிறார், நான் போய் அழைச்சின்னு வரேன் அப்படின்னு சொல்கிறார். மன்னருக்கு பயங்கர சந்தோஷம் ஆகிடுறது. சரி நிச்சயமாக அழைச்சின்னு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் போயிட்டு எவ்வளோ வேணால் கஜானாலேருந்து பணம் வாங்கின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே இவர் அங்கேருந்து பணம்லாம் வாங்கிட்டு நேராக அக்கல்கோட்டை வந்து இறங்குறார். இந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே அவங்க மைண்ட் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்த்தா, நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அதை எடுத்து இஷ்டத்துக்கு நம்ம வாரி இறைச்சோம்னா எல்லா காரியங்களையும் நம்ம சாதிச்சிடலாம்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க. எல்லாமே பண்ணலாம் தான். இன்றைய நிலையில் கூட பார்த்தீங்கன்னாக்கா பணம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவங்க முயற்சி பண்ணுறதுக்காக அங்கே வந்து இறங்கினோடனே எல்லாருக்கும் பரிசு பொருள்கள் வாங்கி கொடுக்கறது, வேஷ்டி ஷர்ட்லாம் வாங்கி கொடுக்கறது, இஷ்டத்துக்கு பணத்தை வாரி இறைக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவர் வந்து இவர் அக்கல்கோட் சுவாமியை எப்படியாவது கொண்டு போயிடணுங்கிறதுக்காக எல்லார்ட்டையும் சொல்கிறார். அக்கல்கோட் சுவாமிகிட்ட வந்து அவர் கேட்குறார், நீங்கள் வந்து பரோடாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே சுவாமி உடனே என்ன பண்ணுறார், நீ ஒன்று பண்ணு, ஒரு 1000 பிராமணர்களுக்கு அன்னதானம் பண்ணு அப்படின்றார். இவர் உடனே குஷியாக எடுத்துன்னு போய் பணத்தெல்லாம் செலவழித்து எல்லாருக்கும் அன்னதானம்லாம் பண்ணுறார். ஆனால் சுவாமி ஒன்றும் நகர்ற மாதிரி வழியை காணும். இவர் உடனே அப்புறம் வந்து சுவாமிக்கு யார் ரொம்ப க்ளோஸாக இருக்காருன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி, அவருடைய ரொம்ப அணுக்கத்தொன்றாக இருக்கக்கூடிய சோழப்பாவை கூப்பிட்டு, நீ எப்படியாவது சுவாமியை வந்து அங்கேருந்து பரோடா கூட்டின்னு போயிட்டோம்னா நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அந்த கவர்மெண்ட் வரி பணம் இருக்கும் இல்லையா, ஜாகீர்னு பேர், அதுலேருந்து ஒரு 10,000 ரூபாய் வாங்கி 10,000 ரூபாய் பெருமான பரிசு மாதிரி வாங்கி உனக்கு பணமாவோ இல்லை ஒரு நிலமாவோ நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்றார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம போன எபிசோடுக்கு முந்தின எபிசோடுன்னு நினைக்கிறேன் நம்ம பேசியிருக்கோம். சோழப்பாக்கு பணத்து மேலே ஏதோ ஒரு ஆசை போல் இருக்குது. அதனால் அக்கல்கோட் சுவாமி என்ன பண்ணுறார், 125 ரூபாய் கலெக்ட் ஆனவுடனே அவர்கிட்ட கொடுத்து, இந்த அப்படி கிளம்பு சோழையா, உனக்கு கிடைக்க வேண்டிய கிடைச்சாச்சு, நீ கிளம்புன்றான்னு சொன்னோம். கிட்டத்தட்ட அது மாதிரி 65,000 ரூபாய் அவர் வந்து சுவாமி அவர் கொடுத்துருக்காரு. அந்த காலத்து பணம் 65,000 ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய பணம்னு கூட நம்ம பேசியிருக்கோம். அதே மாதிரி 10,000 ரூபாய் கொடுக்குறேன்னு அந்த காலகட்டங்களில் சொன்ன உடனே அவர் பயங்கரமாக புலகாங்கிதம் அடைஞ்சு அந்த 10,000 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ மடங்கு உள்ள நிதி உள்ள எவ்வளோ வேல்யூ உள்ள அந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய நெருக்கம் அவருக்கு கிடச்சிருக்கு, அவருடைய அனுகிரகம் அவருக்கு கிடச்சிருக்கு. அதெல்லாம் மறந்து போய் அவரே போய் சுவாமி கிட்ட சொல்கிறார், சுவாமி தயவு செஞ்சு நீங்கள் பரோடாவுக்கு வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னோடனே சுவாமி நல்லா வயிறு குலுங்க சிரிக்கிறார். ஆ சரி சொல்லையா, ஆனால் அந்த மன்னருக்கு நம்ம மேலே கொஞ்சம் கூட பக்தியே இல்லையே அப்படின்னு சொல்லிடுறார். உடனே சரின்னு சொல்லிவிட்டு அடுத்த லெவலில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு அவர் உடனே சுந்தராபாய்க்கு அதே மாதிரி பாலப்பாக்கு இப்படி எல்லாருக்கும் இது பண்ணி அவர்கிட்ட வேலை செய்கிற அந்த 10-20 சேவகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வேஷ்டியெல்லாம் வாங்கி கொடுத்து பரிசெல்லாம் வாங்கி கொடுத்து தயார் பண்ணி வச்சுருக்கார். சுவாமி எப்போ வந்தாலும் உடனே தூக்கின்னு போயிடணுன்னு. சுவாமி தூக்கின்னு போகிற அளவுக்கு அவர் என்ன பீரோவா கட்டிலா? ஆனால் அந்த புத்தி அப்படி தான் வேலை செய்கிறது அவங்களுக்கு. ஆனால் அந்த உடனே ஒரு நாள் சுவாமி அப்படி உட்காந்துட்டுருக்கார். நேராக வந்து சோழப்பா சொல்கிறார், சுவாமி அப்படி காத்தாட ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாமே வாங்க. அவங்க பிளான் என்னன்னு கேட்டால், சுவாமி சரின்னு வந்தார்னா எல்லாருமா சேர்ந்து சுவாமியை தள்ளின்னு போய் இந்த பக்கத்தில் இருக்கிற கடப்காவ் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் அவர் தூக்கின்னு போயிட்டோம்னாக்கா ட்ரெயினில் உட்காந்து வச்சு பரோடா கூட்டின்னு போயிடலாம்னு நினச்சிட்டு பிளான் பண்ணியிருக்கும்போது இவர் இந்த மாதிரி ஒரு பேச்சு கொடுக்கும்போது சுவாமி சொல்கிறாரு, இப்போ வேணாம், அப்புறம் இன்னொரு நாள் போகலாம் அப்படின்றார்.
அப்புறம் சரி கொஞ்ச நாள் கழிச்சு சுந்தராபாய் வந்து, சுவாமி அரண்மனை வரைக்கும் போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. 2-3 நாள் ஆகட்டுமே அப்படின்றார். அப்புறம் உடனே இந்த பாலப்பா வர்றார். பாலப்பாவும் சுவாமிகிட்ட ரொம்ப அப்பப்போ நெருக்கமாக இருக்கிறதுனால பாலப்பா வந்து சுவாமிகிட்ட சொல்கிறார், சுவாமி நம்ம கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாமே அப்படின்றார். அதையும் அவர் ஏதோ ஒன்று சொல்லி கடத்தி விட்டுறார். இப்படி வேலை நடக்க மாட்டேன்றது. இவங்கெல்லாம் எல்லாருமே ஏமாந்து போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் திடீர்னு சுவாமி ஒரு நாள் என்ன பண்ணுறார், பல்லக்கு கொண்டு வா கிளம்பலாம் அப்படின்றார். சும்மா ஒரு வெளியே ஒரு ஊர்வலம் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே இதுதான் டைம்னு சொல்லிவிட்டு எல்லோரும் ரொம்ப குஷியாக ஓடி போய் பல்லக்கை கூட்டின்னு வந்து சுவாமி அதில் உட்காத்தி வச்சு கிளம்புறாங்க. அவங்களுடைய பிளான் கடப்காவ் ஸ்டேஷனில் சுவாமியை கொண்டு போய் ஏற்றி பரோடா கொண்டு போய்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு அவங்க வரும்போது சுவாமி தூக்கிட்டு பல்லக்கை தூக்கின்னு வந்துட்டுருக்காங்க. அந்த அம்மாச்சி வாடின்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாலேயே வரும்போது இந்த பல்லக்கு தூக்கின்னு வரவங்களாம் என்ன இந்த பல்லக்கு திடீர்னு ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வரவே பல்லக்கை கீழே இறக்கிட்டு உள்ளே சுவாமி இருக்காங்களான்னு பார்த்தா சுவாமியை காணோம். பல்லக்கில் வந்த சுவாமி திடீர்னு மாயமாக மறைஞ்சு போய்டுறாரு. மறைஞ்சு போனோடனே இவங்கெல்லாம் உடனே பயந்து போய் டென்ஷன் ஆகி உள்ள பக்கத்தில் தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஒரு 2 மணி நேரம் அங்கெல்லாம் தொலாவி தொலாவி சுவாமி எங்கே போனார் எங்கே போனார்னு தேடின்னு இருக்கும்போது அங்கேருந்து தபால்காரர் ஒருத்தர் வரார். தபால்காரர் வந்து பக்கத்தில் ஜெயூர்னு இருக்கக்கூடிய இடத்துல நான் சுவாமியை பார்த்தேன், சுவாமி அங்கே வந்து ஒரு பாறை மேலே உட்காந்துருந்தார். நான் கூட சுவாமிக்கிட்ட போய், ஏன் சுவாமி இங்கே உட்காந்துருக்கீங்க, அக்கல்கோட் போக வேண்டாமா வாங்க அப்படின்னு கேட்டேன். அல்ல இல்லை நான் வரல நீ போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். அதை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் ஓடி வந்தேன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து இவங்கள்ட்ட சொல்லும்போது அப்போ தான் இவங்களுக்கு புரியுறது, சுவாமி நம்மளை ஏமாற்றிட்டு அவர் இப்படி மாயமாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உடனே கடகடன் ஜெயூரில் போய் சுவாமியுடைய பாதத்தில் வந்து, சுவாமி நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், பணத்து மேலே ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் எல்லோரும் மன்னிப்பு கேட்குறாங்க. இது மாதிரி அவர் ஒரு லீலை பண்ணும்போது சுவாமி ரொம்ப கிளியராக நமக்கு இவர் மேலே பக்தி இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே சுவாமி எந்த விதத்துலையும் நமக்கு கொஞ்சம் கூட இரக்கமே காமிக்க மாட்டார். ஏன்னா அங்கே வந்து அகம்பாவம், பணம், அதிகாரம் இதெல்லாம் தலைக்கு மேலே ஓடின்னு இருக்கிறதுனால சுவாமி வந்து அந்த இடத்துல அந்த ஒரு லீலையை பண்ணி அவங்க எல்லாரையும் ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிடுறார். அந்த மாதிரி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து நம்ம தரிசனம் பண்ணணும்னாலே சுவாமி மேலே தாபம் இருந்து சுவாமியை ப்ரே பண்ணி உங்கள் தரிசனம் எனக்கு கிடைக்காதா அப்படின்லாம் கேட்கும்போது இமீடியட்டாக அவர் மெழுகு மாதிரி உருகி நமக்கு தரிசனம் கொடுத்துருவார். அது மாதிரி இந்த அரசர் வந்து அவர்கிட்ட எப்படியாவது உங்களை பார்க்கணுன்னு சொல்லி அவரே கூட நேராக வந்து கூப்பிட்ருக்கலாம். அப்படி கூப்பிடாம ஒரு ஆளுக்கு இதை கொடுத்து அவனை இது பண்ண உடனே அதே மாதிரி இன்னொருத்தன் சொல்லிட்டு வரான். அவர் சொன்னார்னு சொல்லிட்டு அதே மாதிரி நான் போய் அழைச்சின்னு வரேன்னு சொல்லிட்டு வந்த உடனே சுவாமி கோவம் வந்துடுது. யார் அது, அவனை பிடிச்சி உள்ள கட்டி போடுங்கடா அப்படின்றார். கடைசியில் பார்த்தா வித்தின் அ ஷார்ட் பீரியட் ஏதோ ஆட்சியில் ப்ராப்ளம் ஆகி இவரும் அந்த மன்னரும் விஷம் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் விஷம் வச்சுட்டாங்கன்னு சொல்லி பெரிய கம்ப்ளைண்ட் வந்து ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுறாங்க. அதனால் சுவாமியோட லீலையில் ரொம்ப சிம்பிளாக சுவாமிக்கிட்ட போய் சரண்டர் பண்ணிட்டு எது கேட்டாலும் கிடைக்கும். அதே தன்னுடைய அதிகாரத்தையோ மமதையோ இல்லை அந்த புத்திசாலித்தனத்தையோ காமிக்கணும்னு யாராவது முயற்சி பண்ணினா ரொம்ப ஈஸியாக டிஃபீட் ஆகிடுவாங்க. அதனால் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தில் இந்த மாதிரி அற்புதமான லீலைகள் பல பல லீலைகள் இருக்குது. அவங்கவுங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய அப்ரோச்சுக்கு தகுந்த மாதிரி சுவாமியுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நாம் அடுத்த எபிசோட்லேயும் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.